அவர் ஃபாரினுக்கு விரும்பி போகவில்லை, கட்டாயப்படுத்தப்பட்டு அனுப்பப்படுகிறார். ஏன் அனுப்பப்படுகிறார் அப்படி என்றால், இவரை மந்திரி ஆக்கக்கூடாது. நீ மத்திய மந்திரி ஆனாலும் ஒரு மிகப்பெரிய தொல்லையாக தான் வந்து பாஜகவுக்கு மாறுவ. ஸோ உன்னை வெளியே அனுப்பணும். அதுக்கான முயற்சிகள் தான் நடந்தது. 21 தொகுதிகளில் பாஜகவுக்கு டெபாசிட்டே இல்லை சார். 10 தொகுதி ஜெயிக்கும்னு இவர் சொன்னாரே சார், அந்த 10 தொகுதி என்ன சார் ஆச்சு? என்னை ஏமாத்திட்டாரு அப்படின்றாரு amit shah. இவர் எப்படி ஏமாத்தினார்னா, இந்த 10 தொகுதிகளில் ஜெயிப்பேன்னு சொன்னார் இல்லையா? தமிழ்நாட்டில் தேர்தல் பிரச்சாரமே வந்து திமுகவுக்கும் Modi க்குமான போட்டியா மாறிச்சு. Modi க்கு எதிரான எதிர்ப்பலையை Modi யே உருவாக்குனார். காரணம் annamalai. இதெல்லாம் வந்து அவங்க கண்டுபிடிச்சி வெறுத்து போய் தான் நீ கிளம்பு ராசான்னு சொல்றான். ஆடு வெட்டப்பட்டது, அவர்கிட்ட ராஜினாமா கடிதம் எழுதி வாங்கப்பட்டது. அதான் amit shah சொன்னால, எங்களையே ஏமாத்திட்டாயா.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் Haseef. இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் Dhamodharan Prakash இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் தோழர் Haseef அவர்களே.
உங்களுடைய இந்த எக்ஸ் வலைதளம் பக்கத்துல வந்து தொடர்ந்து ஒரு விஷயத்தை பதிவிட்டே வந்திருக்கீங்க. என்னன்னா, பாஜகவினுடைய தலைமை, மாநில தலைமை மாற்றப்பட இருக்கிறது, யார் அடுத்து தலைமை பொறுப்புக்கு வருவாங்க, அது தொடர்பாக அதுக்குள்ளே ஒரு போட்டி நிலவுது அப்படின்னு சொல்லிட்டு. இதற்கு முன்னர் நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல், அவர் பாஜகவினுடைய தற்போதைய மாநில தலைவர் annamalai வந்து லண்டனுக்கு படிக்கிறதுக்காக போறாரு, 6 மாசம் போறாரு. இடைக்காலமாக யாராவது தலைமை பொறுப்பு கொடுக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. திருப்பி வந்ததுக்கு பிறகு ஒரு தலைமை பொறுப்பு அவருக்கு மீண்டும் கொடுக்கப்படலாம் அப்படின்ற மாதிரி தான் தகவல். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தகவல் என்ன?
இது வந்து ஏதோ ரன்னிங் ரேஸ் மாதிரிலாம் தெரியல. அவர் ஏன் லண்டனுக்கு போகணும்? Political study on foreign affairs, இந்த படிப்பை annamalai படிக்க வேண்டிய தேவை என்ன? அவர் என்ன இந்தியாவோட ஃபாரின் மினிஸ்டர் அடுத்தது ஆக போகிறாரா? இந்தியாவோட ஃபாரின் மினிஸ்டராக இருக்கக்கூடிய ஜெய்சங்கர் வந்து ஒரு வெல் ப்ரூவன் பர்சனாலிட்டி ரைட்டா? அவர் வந்து தூதரக அதிகாரியாக IFS Indian foreign சர்வீஸையே முடித்தவர். பல நாடுகளில் தூதரக அதிகாரியாக இருந்தவர். பல இடங்களில் அவர் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. உதாரணத்துக்கு உக்ரைன் கிரைசிஸில் ஜெய்சங்கரோட ரோல் வந்து மறுக்கவே முடியாத ரோலு. ரஷ்யா கிட்டேருந்து ஆயில் வாங்கக்கூடாதுன்னு உலக நாடுகள் எல்லாம் சொன்னப்போ கூட ரஷ்யா கிட்டேருந்து க்ரூட் ஆயிலை வந்து கம்மி விலைக்கு வாங்கிட்டு வந்தவர் ஜெய்சங்கர். அந்த ஜெய்சங்கருக்கு annamalai போட்டியாக போக போகிறாரா? அவர் ஏன் சார் லண்டனுக்கு போகணும்? ஏன் சார் அரசியலில் வந்து வெளிநாட்டு அரசியலை பற்றி அவர் ஏன் சார் படிக்கணும்? சரி, அது ஒரு 6 மாத கோர்ஸு, அது ஆன்லைன்லேயே இங்கே உட்காந்து படிக்கலாமே.
தலைவர் வேலை பார்த்துக்கினே காலையில் 2 ஹவர் படிக்கலாமே, யார் அவரை படிக்க வேணான்னாங்க? அவர் காலையில் 2 ஹவர் நியூஸ் பேப்பர் படிக்கிறாரா இல்லையா? படிப்பார்ல. கிட்டா எம்ஜிஆரை பற்றி பேசுகிறாரு, ஜெயலலிதாவை பற்றி பேசுகிறாரு, பெரியாரை பற்றி பேசுகிறாரு, மீனாட்சி அம்மன் கோவிலில் நடந்த விஷயங்களை வந்து முத்துராமலிங்க தேவரை பற்றி அவர் பேசுகிறாரு, இவ்வளவும் பேசுகிறாரு. நான் வந்து 20,000 புத்தகங்கள் படித்தேன்னு சொல்கிறாரு. 20,000 புத்தகங்கள் படித்தவருக்கு ஒரு சர்டிஃபைடு கோர்ஸ் அது. அந்த சர்டிஃபைடு கோர்ஸ் வந்து ஒரு டிப்ளமோ சர்டிஃபிகேட் மாதிரி ஒரு சர்டிஃபிகேட், நல்லா புரிகிற லாங்குவேஜில் சொன்னால், அந்த சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு அவர் ஏன் சார் ஃபாரினுக்கு போனோம்?
முக்கியமான அரசியல் பணிகளெல்லாம் விட்டுட்டு, தலைமை பொறுப்பை விட்டுட்டு கட்சியை வளர்க்க வேணும்ன்ற ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பு இருக்கு.
தலைமை பொறுப்பு விட்டுட்டு முக்கியமான, அதுவும் திராவிட மண்ணில் பெரியார் மண்ணில் தாமரையை மலர வைக்கிறது வேண்டிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பை விட்டுட்டு அவர் ஏன் சார் அதை போனோம்? அதுவும் வந்து இந்தியா முழுக்க பாஜக வந்து ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஜெயிச்சிருக்கு. கேரளாவில் கூட ஒரு சீட் ஜெயிச்சுது சார், ஆந்திராவில் ஜெயிச்சுது சார், மகாராஷ்டிராவில் ஜெயிச்சிருக்கு சார், எல்லா இடத்துலையும் ஜெயிச்சிருக்கு சார். தமிழ்நாட்டில் ஜெயிக்கவே இல்லை சார். தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை சார், பாண்டிச்சேரியிலையும் ஜெயிக்கல சார். சேர்த்து 40க்கு 40 திமுக ஜெயிக்குது சார், திராவிட இயக்கம் ஜெயிக்குது சார். 21 தொகுதிகளில் பாஜகவுக்கு டெபாசிட்டே இல்லை சார். 10 தொகுதி ஜெயிக்கும்னு இவர் சொன்னாரே சார், அந்த 10 தொகுதி என்ன சார் ஆச்சு? என்ன சார் ஆச்சு வேலூர்? என்ன சார் ஆச்சு தென் சென்னை? என்ன சார் ஆச்சு ராமநாதபுரம்? என்ன சார் ஆச்சு தேனி? என்ன சார் ஆச்சு நெல்லை? என்ன ஆச்சு கோவை? என்ன ஆச்சு நீலகிரி? அப்படியே நீங்கள் எடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா 10 தொகுதி வந்துடும். இந்த 10 தொகுதிகள்லையும் பாஜக உண்மையிலேயே ஜெயிக்கும் அப்படின்னு தேர்தலுக்கு முன்னாடி சொன்னார. இதெல்லாம் விட்டுட்டு அவர் ஏன் சார் ஃபாரினுக்கு போனோம்? அப்போ அவர் ஃபாரினுக்கு விரும்பி போகவில்லை, கட்டாயப்படுத்தப்பட்டு அனுப்பப்படுகிறார். ஏன் அனுப்பப்படுகிறார் அப்படி என்றால், இப்போ ஒரே ஒரு எக்ஸாம்பிள் தான். 2 + 2 = 4 தான். அதில் மாற்று கருத்து இல்லையா? 2 + 2 4 தானே. 2 × 2 4 தானே. 2 × 2 வந்து 6 வருமா? வராதுல்ல. அப்போ இவர் கட்டாயப்படுத்தப்பட்டு அனுப்பப்படுகிறார் அப்படின்ற ஒரு சிம்பலுக்குள்ள ஏன் வராங்க அப்படின்னா, முருகன் மாநில தலைவராக இருந்தார், அவர் மத்திய மந்திரி ஆகிறார். அவர் மாநில தலைவர் பொறுப்பு அவர்கிட்ட இருந்து எடுக்கப்பட்டு annamalaiக்கு கொடுக்கப்படுது. இவர் இப்ப மத்திய மந்திரி ஆகிறாரா?
இல்ல.
இவர் எந்த மாநிலத்திலேயாவது இப்ப மத்திய பிரதேசத்துல பாஜக 29 out of 29 ஜெயிச்சிருக்கு. அங்கிருந்து இவர் மத்திய பிரதேசத்திலேருந்து முருகனை ராஜ்யசபா எம்பியா தேர்தலுக்கு முன்னாடியே தேர்ந்தெடுத்து மந்திரியாக்குறாங்க. அந்த மாதிரி இவரை ஏன் தேர்தலுக்கு முன்னாடியே தேர்ந்தெடுத்து மந்திரியாக்கல? சரி விடுப்பா, தேர்தலுக்கு முன்னாடி தேர்ந்தெடுக்கல, தேர்தலுக்கு பிறகு இவர் தான் இவ்வளோ தமிழகத்தில் இவ்வளோ பெரிய இமாலய வெற்றியை பெற்றிருக்கார, 21% வாக்குகளை பெற்றிருக்கார, திமுகவுக்கும் பாஜகவுக்கும் தான் போட்டி அப்படின்ற மாதிரி ஒரு கல்ச்சரை உருவாக்கி இருக்கார, இவரை தேர்ந்தெடுக்க வேண்டியதானே, மந்திரியாக்க வேண்டியதானே? சப்போஸ் இவர் மந்திரி ஆனா கூட பரவாயில்ல, இன்னொரு மாநில தலைவர் வருவார் அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். ஆனால் இவர் மந்திரியும் ஆக்கலை, அந்த கோரிக்கையும் கேட்கல. இளிச்சவாய் மத்திய பிரதேசத்துலேருந்து தேர்ந்தெடுக்கவும் இல்லை. சரி போனா போது ஒரு தேர்தல் அதிகாரியாக இருந்த கர்நாடகாலேருந்தும் தேர்ந்தெடுக்கல. இல்லை இவர் வந்து அதிகமாக தேர்தல் பிரச்சாரத்துக்கு தமிழகத்துக்கு அடுத்தபடியாக நிறைய சுத்தின கேரளாலேருந்தும் ஆக்கலை இவரை. அங்கே எண்ணிக்கை இல்லைன்னு வச்சுக்கோங்க, கேரளாவில் ஆக்கலை. அப்போது இவரை எங்கேருந்து ஆக்குவாங்க? எப்படி மந்திரி ஆவார், எப்படி இதுவாவார்? அப்போது இவரை வந்து ஃபாரினுக்கு கட்டாயப்படுத்தி அனுப்புவது தலைவர் பதவியிலிருந்து மாற்றுவதற்காகத்தானே.
சரி, இப்போ தலைவர் பதவியிலிருந்து அவரை மாற்றணும்னு இப்போ தலைமை நினைச்சிருந்ததுன்னா அவரை மாத்திட்டு வேற ஏதாவது ஒரு பொறுப்பு, ஒரு தேசிய அளவில் கட்சி பொறுப்பு ஒன்று கொடுக்கறது அப்படின்றது அவங்களால முடியும் தானே. அப்படி இருக்கும் பொழுது ஏன் வந்து நீங்க சொல்வது போல அவரை வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பணும், ஒரு படிக்கிறார், படிக்க போறார் அப்படின்ற மாதிரியான ஒரு பிம்பத்தை உருவாக்கி அதன் மூலமாக தலைவர் பதவியை மாற்றணும். இதன் மூலமா பாஜக என்ன சிக்னலை தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுக்க விரும்புது, இல்லாட்டினா எந்த வகையில Annamalaiயை பாதுகாக்க விரும்புது, இதை எப்படி புரிஞ்சுக்கிறது நம்ம?
அதாவது அவரை வந்து பதவியிலிருந்து நீக்கணும். நீக்கிறதுக்கு ஒரு வழி வந்து மத்திய மந்திரி ஆக்கணும், அது ஒரு வழி.
ஆமா,
அதுதான் Annamalaiயை பாதுகாக்கிறது, Annamalai பிரஸ்டீஜை பாதுகாக்கிறது எல்லாமே. என்ன சிக்கல்னா அதில் இவரை மத்திய மந்திரி ஆக்கிட்டாங்கன்னு வைங்களேன், இவர் இங்கே முத்துராமலிங்க தேவரை பற்றி பேசுனது, ஜெயலலிதாவை பற்றி பேசுனது, எம்ஜிஆரை பற்றி பேசுனது, கலைஞரை பற்றி பேசுனது, இந்த மாதிரி ஏடாகூடமான பேச்சுக்கள் இருக்குல்ல, இது வந்து ஒரு மந்திரியாய் உட்காந்து அவர் பேசினார்னு வச்சுக்கோங்க பார்லிமெண்ட்ல, என்ன ஆகும்? அது ஆட்சியை இன்னும் பாதிக்கும். ஸோ இவரை மந்திரி ஆக்கக்கூடாது.
அந்த முடிவுல பாஜக வந்து சேர்ந்துருச்சு.
பாஜக வந்துருச்சு. சிவராஜ் சிங் சௌஹான் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தும் போது சிவராஜ் சிங் சௌஹான் இதுனா குப்பை தொட்டியாயா, ஏற்கனவே தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தனை வந்து நாங்கள் ராஜ்யசபாவுக்கு தேர்ந்தெடுத்து அனுப்பிச்சிட்டோம், அவர் பேர் முருகன், அடுத்து Annamalaiயும் தேர்ந்தெடுக்கணுமா? இதுன்னா இப்போ பொன்னாருக்கு கவர்னர் பதவி கொடுக்க வந்தாங்க, அவர் வானான்ட்டாராம். அது மாதிரி தமிழகத்தில் பாஜக தலைவர்களாக இருக்கிறவங்களுக்கு வந்து கவர்னர் பதவி என்பது இப்போ மகாராஷ்டிரா கவர்னர் சிபி ராதாகிருஷ்ணன், இல கணேசன் ஏற்கனவே கவர்னராக இருக்கார், ஏற்கனவே பல பேர் கவர்னராக இருந்திருக்காங்க. தமிழகத்தை சேர்ந்தவங்க தமிழிசை, தெலுங்கானாக்கும் கவர்னராக இருந்தாங்க, பாண்டிச்சேரிக்கும் கவர்னர் இருந்தாங்க. அப்போது தமிழகத்தில் வந்து பாஜகவை வளர்க்கணும்னா கவர்னர் பதவி கொடுக்கணுமா? அந்த மாதிரி தமிழகத்தில் பாஜக வளர்க்கணும்னா இங்கேருந்து மத்திய மந்திரி ஆக்க முடியுமா? இப்போ சுரேஷ் கோபி ஜெயிச்சாரா, அவரை மத்திய மந்திரி ஆக்குறாங்க, ரைட்டா? அவர் ஜெயிச்சாரா ஆக்குறாங்க. நீ எங்கே ஜெயிச்ச? அப்போ உன்னை வந்து வெளியே தான் அனுப்ப முடியும். நீ மத்திய மந்திரி ஆனாலும் ஒரு மிகப்பெரிய தொல்லையாக தான் வந்து பாஜகவுக்கு மாறுவ. ஸோ உன்னை வெளியே அனுப்பணும். அதுக்கான முயற்சிகள் தான் நடந்துக்கிட்டு
ஸோ நீங்க சொல்வது அவருக்கு ஒன்றிய அமைச்சர் பொறுப்பு கொடுக்க முடியாது, ஆனா எந்தவித பொறுப்பும் இல்லாம அவரை வெளியேற்றவும் முடியாது. அதே நேரத்துல அவருக்கு ஒரு அவமானம் ஏற்படக்கூடாது அப்படின்றத கருத்துல வச்சுக்கிட்டு தான் அவரை வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிட்டு அந்த பதவியை வேற ஒருத்தருக்கு கொடுக்க பாஜக முடிவெடுத்திருக்கு.
முடிவெடுத்து.
அவர் திரும்பி வரும்பொழுது எப்படி அவரை கையாளும் பாஜக நினைக்கிறீங்க?
நீங்கள் சொன்ன மாதிரி தேசிய அளவில் ஒரு பொறுப்பு கொடுப்பாங்க, ரைட்டுங்களா? அதுதான் பிஎல் சந்தோஷ் சொல்கிறாரு, உன்னை வந்து நான் நல்ல பொறுப்பில் நான் போடுறேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஆனால் annamalai என்ன சொல்கிறாரு, ஏன்னா மந்திரி ஆக்குங்க, நான் மந்திரி ஆகணும் அப்படின்றது Annamalaiயுடைய ஒரு கோரிக்கை. Annamalaiயோட பலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிருங்கேரி மடம்னு ஒரு மடம் இருக்கு. அந்த மடத்தில் இருக்கக்கூடிய சாமியார்கள் அவங்களுக்கு வந்து தமிழகத்தை டாமினேட் பண்ணணுன்றது ரொம்ப நாள் ஆசை. சிருங்கேரி மடம் தான் ஒரிஜினல் சங்கராச்சாரி மடம். சிருங்கேரி மட்டுக்கு தான் வந்து அந்த காலத்துலேருந்து, ஆதிசங்கரர் காலத்துலேருந்து ஆதிசங்கரர் உருவாக்கின மடத்தில் ஒன்று தான் சிருங்கேரி மடம். பூரி மடம்னு இன்னொன்று இருக்குது, மாதிரி நிறைய மடங்கள். ஆனால் ஆதிசங்கரர் உருவாக்காத மடம் தான் காஞ்சி மடம். இது வந்து சிருங்கேரி மடத்தோட பிரான்ச்சாக கும்பகோணத்தில் தோன்றி கும்பகோணம் மடம்னு பேர் பெற்று அது வருது. இந்த காஞ்சி மடத்தோட டாமினேஷன்ல தமிழகம் இருக்கிறது வந்து சிருங்கேரி மடத்துக்கு பிடிக்காது. அதனால தான் அவங்க வந்து Annamalaiன்னு ஒரு கேரக்டரை வந்து கர்நாடகத்தில் உருவாக்கி அதை தமிழ்நாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணி அதை தலைவராகிறார். இந்த சிருங்கேரி மடம் தன்னோட ஆதிக்கத்தை விட விரும்பலை. அதுதான் Annamalaiயுடைய முக்கியமான ஹோல்டு. இன்னொரு ஹோல்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோவாவில் ஒரு தீவில் ஒரு வேத பாடசாலையை நடத்துகிறாங்க. அந்த வேத பாடசாலை ஒரு தம்பதியலால் நடத்தப்படுது. அந்த தம்பதியினர் வந்து Modiக்கும் Amit shahக்கும் ரொம்ப க்ளோஸ். அவங்க வந்து இவரோட இன்னொரு பலம். இவங்க கிட்டலாம் போய் இவர் கேட்கறது என்னன்னா, என்ன மத்திய மந்திரி ஆக்கு அப்படின்றது தான். மத்திய அரசு இதை முடியாதுன்னு சொல்லுது.
ஸோ இது முடியாதுன்னு சொல்றதுக்கான காரணம் தமிழ்நாட்டில் இவர் கட்சியை வளர்க்கலை அப்படின்றது அதுதான் காரணமா? இல்லை தமிழ்நாட்டில் கட்சியை வளர்க்குறேன்னு சொல்லிட்டு இவர் வெளியிட்ட கருத்துக்கள், இவர் பேசிய விதம், இவர் நடந்து கொண்ட விதம், இதெல்லாம் வந்து மேலும் கட்சிக்கு டேமேஜ் ஏற்படுத்தும் அப்படின்னு புரிந்து கொண்டதால் இவர் ஒன்றிய அமைச்சர் ஆக்க மாட்டாங்களா?
இல்லைங்க, இவர் சொன்ன ஒரு பொய் தான். என்னை ஏமாத்திட்டாரு அப்படின்றாரு amit shah. இவர் எப்படி ஏமாத்தினார்னா, இந்த 10 தொகுதிகளில் ஜெயிப்பேன்னு சொன்னார் இல்லையா, இந்த 10 தொகுதிகளையும் இவர் என்ன பண்றாரு, இவர் மட்டும் அந்த தகவலை சொல்லலை. தமிழகத்தை கவனிக்கிற ஐபி சீஃப் ஒருத்தர் இருக்கார். அவர் எனக்கும் நல்ல நண்பர் தான், அவரோட நல்ல பழக்கம். அவர் ஒரு போலீஸ்கார். அவரும் வந்து annamalai சொன்ன மாதிரியே 10 தொகுதியே ஜெயிப்போம் அப்படின்னு சொல்றாரு. அந்த தொகுதியெல்லாம் நான் லிஸ்ட் பண்ண முன்னாடியே ஜெயிப்போம் அப்படின்றத அவரும் சொல்றார். அதுக்கப்புறம் எப்பவுமே RSS வந்து பொய் சொல்லாது. அது அவங்க வந்து ஒரு விதமான சுயம் சேவக்குகள், பணத்துக்கு அடிபணிய மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தாங்க. அதில் வந்து ஒத்தக்கை செந்தில்னு ஒரு RSS chief தமிழ்நாட்டில் இருந்தார். அவரும் 10 தொகுதி ஜெயிப்பாங்க அப்படின்றார். இது ஒரு விதமான இந்த 3 பேருமே இந்த ரிப்போர்ட்டை கொடுக்குறாங்க. Annamalaiயும் கொடுக்குறாரு, ரவிச்சந்திரனும் கொடுக்குறாரு, செந்திலும் கொடுக்குறாரு. இதை வந்து மேலே இருக்கிறவங்க நம்புறாங்க, Amit shahவும் Modiயும் நம்புறாங்க. இவர் எப்பெல்லாம் பிரச்சாரத்தை கூப்பிடுறாங்களோ அப்பெல்லாம் ஓடி வர்றார் Modi. தமிழ்நாட்டில் தேர்தல் பிரச்சாரமே வந்து திமுகவுக்கும் Modiக்குமான போட்டியா மாறிச்சு. அந்த Modi பாட்டுன்னு பேசுறது, இஷ்டத்துக்கு பேசுறது, அதுக்கு ஸ்டாலின் பதில் கொடுக்கறது, இதுல வந்து திமுகவுக்கு தான் லாபம். Modiக்கு எதிரான எதிர்ப்பலையை Modiயே உருவாக்குனார். காரணம் annamalai. இது வந்து ஒரு பொய். இது வந்து அவங்கள வந்து பாதிச்சிருக்கு. அது இல்லாம சசிகலா கிட்ட காசு வாங்கிட்டு எடப்பாடியை அட்டாக் பண்ணி பேச, அமலாக்கத்துறை ரெய்டு வருது, ரெய்டு வருது, ரெய்டு வருதுன்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை ஆட்களை வந்து போலியா அனுப்பி எல்லாரையும் மிரட்டினாங்க இல்லையா? உதயநிதிக்கு நெருக்கமானவர்கள் வீட்டில் ரெய்டுன்னு சொல்லி போவாங்க, ஆனால் ரெய்டு வராது. ஒரு பில்டர் வீட்டில் ரெய்டு வரும், இன்னொரு பில்டர் வீட்டில் ரெய்டு வராது. இந்த சசிகலா கிட்ட காசு வாங்கிட்டு எடப்பாடி அடிச்சதுதான் எடப்பாடிக்கு பயங்கர கோபம். அவர் கூட்டணியை விட்டு வெளியில ஓடி வர்றார். எடப்பாடி செய்த துரோகம் முதுகில் குத்தி விட்டார் எடப்பாடின்னு annamalai சொல்றார் இல்லையா? உண்மையிலேயே முதுகுல குத்துனது வந்து annamalai தான். சசிகலா கிட்ட காசு வாங்கிட்டு குத்துற விஷயம். இது எல்லாமே வந்து தலைமை நம்பிச்சு. இவர் ஆருத்ரால கொள்ளை அடிச்சாலும் கண்டுக்கல, Modi கபடி லீக்னு கொள்ளை அடிச்சாரு அதையும் கண்டுக்கல. ஆருத்ரால 5000 கோடி குற்றவாளிகள் RK Suresh, Harish எல்லாமே பாஜக காரங்க, அதையும் கண்டுக்கல, எல்லாத்தையுமே கண்டுக்கல. ஆம்ஸ்ட்ராங் படுகொலை மாதிரி படுகொலையை வந்து பாஜகவில் இருந்த ரவுடிகள், அஞ்சலை மாதிரி இருக்கக்கூடிய ரவுடிகள் செஞ்சதையும் கண்டுக்கல. எல்லாத்தையும் கண்டுக்காம எல்லாமே வந்து annamalai சொன்னது சரி அப்படின்னு சொல்லிட்டு இது பண்றாங்க. ஆனா 40க்கு 0ன்னு வரும்பொழுது பேஜாராயிட்டாங்க. அவங்க ஒரு டீமை அமுச்சு ஃபுல்லாக என்கொயரி பண்றாங்க, என்ன நடந்தது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு என்கொயரி பண்ணும்போது அது உட்பட வந்து இந்த ஆள் வந்து முழுக்க முழுக்க பணம் சேர்ப்பதற்காக மட்டுமே அரசியலுக்கு வந்து பணத்தை மையமாக வைத்து பணத்தை சேர்த்து அதை கர்நாடகாவில் அவங்க மனைவி பேர்லையும் அமெரிக்கா, இங்கிலாந்து போன்ற நாடுகளில் பல்வேறு கட்டிடங்களையும் வாங்கி குவிச்சிருக்காருன்றதை கண்டுபிடிக்கிறாங்க. இறுதி கட்டமாக அவங்களுக்கு என்ன வருதுன்னா, இந்த பிருத்வின்னு இவருக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு ஆள், அவன் வந்து தங்க கடத்தலில் ஈடுபடுறான்.
அவனை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணிட்டு பார்த்தோன்னா முந்தா நாள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சுங்கத்துறை அதிகாரிகள் எல்லாரையுமே டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. அப்போது அந்த அளவுக்கான மோசடி வந்து அங்கே நடக்குது. இதை வந்து நிர்மலா சீதாராமன் ஒரு தனி கமிட்டி அமைச்சு அதையும் வந்து அந்த அம்மாவும் ரிப்போர்ட் கொடுக்குது. இப்போ amit shah அனுப்பிய கமிட்டி, ஐபியோடைய போலி, ஒத்தக்கை செந்திலோட போலித்தனங்கள், அது இல்லாமல் annamalai, அமர் பிரசாத் ரெட்டி, திருச்சி சூர்யா சிவா பாஷையில் சொன்னால் 10,000 கோடி சேர்த்த அந்த வைபவங்கள், அது இல்லாமல் கேடி ராகவன் போன்றவர்களை எடுத்த அனி டிராப் வீடியோக்கள், இதெல்லாம் வந்து அவங்க கண்டுபிடிச்சி வெறுத்து போய் தான் நீ கிளம்பு ராசான்னு சொல்றாங்க.
இப்போ annamalai அந்த பதவியிலிருந்து நீக்கப்படும் பட்சத்துல யாருக்கு அந்த பொறுப்பு அப்படின்றது வழங்கப்படும்?
அது நிறைய பேர் போட்டி போடுறாங்க. nainar nagendran அவரும் இப்போ டெல்லியில் இருக்கார். இன்னைக்கு nainar nagendran, கேடி ராகவன், annamalai 3 பேரும் இப்போ டெல்லியில் இருக்காங்க உட்காந்துக்கிட்டு இன்னைக்கு லெவலில். அது இல்லாமல் ஆனந்தன் ஒருத்தர் தென்காசி, அவரை வந்து ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி வந்து வேம்பு அப்படின்னு ஸ்ரீதர் வேம்பு அவர் வந்து ஸ்பான்சர் பண்ணுறாரு. அவரு நிறைய பேர், அப்புறம் வேலுமணி, ஜக்கி வாசுதேவ் இவங்கெல்லாம் சேர்ந்து எங்கள் அக்கா வானதி சீனிவாசனை ஸ்பான்சர் பண்ணுறாங்க. நிறைய பேர் நிறைய பேர் ஸ்பான்சர் பண்ணுறாங்க. இன்னும் முடிவு எடுக்கலை. ஆடு வெட்டப்பட்டது, அவர்கிட்ட ராஜினாமா கடிதம் எழுதி வாங்கப்பட்டது. அந்த ராஜினாமா கடிதத்தை தான் amit shah சொன்னால, எங்களையே ஏமாத்திட்டாயா அவனுங்க, உலகத்தையே ஏமாத்துறவனு, அவனுக்கே ஒரு ஜிப்சாங்கிறான் பாருங்க. அதுதான் செம்ம, எங்களையே ஏமாத்திட்டாயா அப்படின்ற மாதிரி amit shah சொன்ன மாதிரி ஒரு விஷயத்துல கடிதத்தை எழுதி வாங்கி வச்சுட்டாங்க. இதுக்கு முன்னாடியே ஒரு 2-3 தடவை அவர் கடிதத்தை எழுதி வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து எடப்பாடி கிட்ட பேசியிருக்காங்க amit shah டீம், 2026 உங்களோட தான் கூட்டணி
Annamalaiயை வெளியேற்றிவிட்டு இன்னொரு நபரை தலைவராக்கிவிட்டு அதிமுகவோடு பழையபடி கூட்டணியை உருவாக்கும், இதுதான் நடக்க போகுதா?
கூட்டணி அந்த மாதிரி இதுதான் ஸ்ட்ரோக், இதுதான் நடக்க போகுது. இதுக்கான மூவ் தான், விஷயங்கள் தான். ஆனால் Annamalaiயுடைய அரசியல் எல்லாமே பிளாக்மெயில் அரசியல் அப்படின்றதான் கேவலம். மச்சான் வந்து பெரிய குவாரி அதிபராக வர்றாரு, மச்சான் வந்து கவுண்டர் இனத்திலே மிகப்பெரிய தொழிலதிபராக உருவாகிறாரு, மனைவி வந்து நிறைய கம்பெனிகளை வந்து அவங்க உருவாக்குறாங்க, ஐடி கம்பெனிகளை. அதை வந்து பெங்களூரில் தனியாக ஒரு வார் ரூமே செட் பண்ணி ப்ரமோட் பண்ணுற அளவுக்கு அவங்க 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 சைடில் வளர்றாங்க. பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய்கள் இவர்கள் சம்பாதித்ததாக சூர்யா சிவா சொல்கிறாரு. இப்படி இந்த விஷயங்கள் எல்லாமே annamalai ஒரு பிளாக்மெயிலர் அப்படின்றத வந்து புரிஞ்சுக்கிட்டதுனால தான் அவரை வீட்டுக்கு அனுப்புகிறாங்க. இதெல்லாம் இந்த விஷயங்கள்லாம் நமக்கு step by step, step by step தெரிய வரும். அதை தான் நம்ம ட்வீட்டில் வெளிப்படுத்துகிறோம்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.